ஏண்டி மங்களா உம்முனே இருக்க?
எதிர் வீட்டு பத்மா நேற்று ஷாப்பிங் போய் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா தெரியுமா?
பரவாயில்ல, நீ உம்முனே இரு.
ஹலோ.
ஹலோ.
என் ஃப்ரெண்ட் காவியா இருப்பாள்ல?
ஆமா.
அவ வீட்டுக்கு வந்திருக்கா.
10 கிலோ தருவேன்.
அவள் கல்யாணமாமா, அதான் பத்திரிக்கை வந்திருக்கா.
வரது டைமா போன வை. கனவில் வந்த லாட்டரி நம்பரை நேரில் வாங்கி 43 கோடி ரூபாய் பரிசு வென்றார். அடி, எனக்கும் தாண்டா கனவு வரும். ஆனா லாரியில் அடிப்படுற மாதிரி நடு ரோட்ல பிச்சை எடுக்கிற மாதிரி தான் வருது. டாக்டர், எனக்கு எதுக்கு எடுத்தாலும் மூக்குக்கு மேல கோவம் வருது.
பிரியா, என்ன காரணத்துக்கெல்லாம் உங்களுக்கு கோவம் வருது?
அது எதுக்கு அவங்க கிட்ட சொல்லணும்? சாரி சாரி டாக்டர், இப்படிதான் கோவம் வரப்போதெல்லாம் தலை வேற சுத்துது.
தலை சுத்துதா? சுகர் இருக்கா?
இருக்கு டாக்டர்.
எப்ப பார்த்தா?
இன்னைக்கு காலையில தான் டாக்டர்.
எவ்வளவு இருக்கு?
அரை டப்பா தான் இருந்துச்சு, போன மாசம் ரேஷன்ல வாங்கினது. ஏன் டாக்டர் 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்றாங்களே, செக்கா கொடுப்பாங்களா கேஷா கொடுப்பாங்களா?